Mr Aanaiyar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது savukku shankar. savukku shankar யார்? அவர் வந்து அவங்க அப்பா வந்து தஞ்சை ஆச்சிமுத்து, அவங்க அம்மா வந்து திருச்சி. இவங்க வந்து திருநெல்வேலி ஒரு வேலையாக போகும்போது அங்கே தான் இவர் பிறந்தார். தஞ்சையில் படிக்கிறாரு, எலிமெண்ட்ரி ஸ்கூல் படிக்கிறாரு. அப்புறம் தாய் வீட்டில் திருச்சியில் ஹைஸ்கூல் படிக்கிறாரு, 10,000 படிச்சிட்டாரு. அவங்க அப்பா வந்து தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறையில் அவர் வந்து வேலை பார்த்தாரு. சென்னையில் வேலை பார்க்கறதுனால சென்னையில் இடம்பெயர்ந்து வராங்க, சென்னையில் குடியிருக்கிறாங்க. இந்த குடியிருக்கும் போது அவங்க அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு நிலை சரியில்லாத போது அடிக்கடி தொந்தரவு வந்ததுனால 1991 அவர் இறந்துடுறாரு. அப்போ வந்து இவருக்கு வந்து ஒரு 16-17 வயசு தான் சங்கருக்கு. பேர் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா பேர் அடமொழி வச்சுக்கிட்டு ஆச்சிமுத்து சங்கர்னு தான் என் பேர் இருக்கும். நாளடைவில் சவுக்கு சங்கர்னு மாற்றிக்கிட்டாரு. இப்போ எல்லா தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறையில் இவரை வாரிசு போஸ்டிங் எடுத்துட்டாங்க. எடுத்து இவர் பாட்டு வேலை பண்ணிக்கிட்டு வராரு. அப்போ வந்து தமிழ்நாட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை இயக்குநராக இருந்தவர் SK Umapath அப்படின்னு சொல்லி ஒருத்தர், அடுத்து தலைமைச் செயலாளராக இருந்தவர் LK Tripathi. இவங்க வந்து தமிழ்நாடு அரசு இல்லை மக்கள் எண்ணங்கள் என்னன்னு சொல்லி உலகத்தோட ரிப்போர்ட்லாம் பார்த்து அடிக்கடி பேசிக்குவாங்க, நேரையும் பேசிக்குவாங்க, தொலைபேசிலையும் பேசிக்குவாங்க. இது சம்பந்தமாக தான் இவங்க ரெண்டு பேரும் பேசின ஒரு தொலைபேசி உரையாடலை ஒரு ஆங்கில பத்திரிகைக்கு அது செய்தியாக போய் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திச்சு. அந்த செய்தியால் பெரும் பிரச்சனை ஆயிடுச்சு அரசாங்கத்துக்கு. அப்போ இது யார் லீக் பண்ணிருக்க முடியும், இந்த ஆடியோ இந்த அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்க மூலியமாக தான் அது நடந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் மேலே சந்தேகம் ஏற்பட்டு விசாரிக்க விசாரிக்க சவுக்கு சங்கர் மீது ஒரு சந்தேகம் ஏற்பட்டு 2008 இவரை பணி நீக்கம் செய்யறாங்க, சஸ்பெண்ட் பண்றாங்க. அப்புறம் தீவிரமா விசாரணை பண்ணும்போது 2010 இவரை கைதும் பண்றாங்க. இவர் தான் பண்ணது உறுதின்னு சொல்லி தெரிஞ்சு கைது பண்றாங்க. கைது பண்ணி அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு சிறையிலிருந்து வெளியே வராரு. ஜாமீன்ல வெளியில வந்து பாட்டு இருக்காரு. இவர் வந்து வேலை செய்யும் போது எல்லாரிடமும் கொஞ்சம் அன்பா பழகக்கூடியவர். சின்ன பையனா இருந்தாலும் விஷயம் தெரிஞ்சவன், நாலேஜ் உள்ள ஆளு, சுறுசுறுப்பாக ஆக்டிவாக வேலை செய்கிற ஆள். வேலைக்கு போகும்போதெல்லாம் எல்லா அதிகாரியும் கூப்பிட்டு வேலை வைப்பாங்க. முகம் சுழியாத சிரிச்சு முகத்தோட வேலை செய்யக்கூடிய ஆள். யாரு கேட்டாலும் எந்த விஷயமும் செய்ய. அப்போல்லாம் கம்ப்யூட்டர் கொஞ்சம் நிறைய அதிகாரிகளுக்கெல்லாம் ஆப்ரேட் பண்ண தெரியாது. இவர் கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணிலாம் மேட்ரு அடிச்சு கொடுப்பாரு. இது மாதிரி ஒரு சுறுசுறுப்பாக இருக்கிற பையன், சொன்ன சொன்ன வேலையை கரெக்டாக செய்கிற பையன். அல்ல எல்லா அதிகாரிக்கும் சங்கரை நல்லா பிடிக்கும். இப்படி ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆகி இவர் மூலியமா தான் அந்த ஆங்கில பத்திரிகை போனுச்சுன்னு தெரிஞ்ச பிறகு இவர்கிட்ட கொஞ்சம் எல்லாமே கட் பண்ணிட்டாங்க. இவரும் சஸ்பெண்ட் ஆனாரு. பிறகு அப்புறம் கைது ஆனாரு. கைதாகி வெளியில வந்த பிறகு அந்த அதிகாரிகள்லாம் சில பேர் அந்த அலுவலகத்தில் நடக்கிற முறைகேடுகள், தப்பான விஷயங்கள், சில ஊழல்கள்லாம் சவுக்கு சங்கர்கிட்ட சொல்லி பகிர்ந்துக்கிட்டாங்க. என்னப்பா இப்படி ஆபீஸில் நடக்குது, ரொம்ப மோசமா நடக்குது, நீ எல்லாம் அங்கே இருந்திருந்தீங்கன்னா நிறைய விஷயம்லாம் அம்பலப்படுத்திருக்கலாம்பா, ரொம்ப மோசம்பா அப்படின்னு சொல்லி நிறைய அதிகாரி சவுக்கு சங்கர்கிட்ட சொல்றாங்க. சவுக்கு சங்கர் என்ன பண்றாரு, ஒரு கட்டுரையா அதை எழுதி ஒரு வெப்சைட் இணையதளம் ஓப்பன் பண்ணி அதுதான் சவுக்கு வெப்சைட்டு, சவுக்கு வெப்சைட்டுங்கிற பேர்ல போடுறாரு. அப்புறம் இருக்கிற ஆட்சியாளர்லாம் ரொம்ப ஒரு பிரச்சனைக்கு உள்ளாயிருச்சு. இவர் கட்டுரை பார்த்து அதிகாரிகள் ஆட்சியாளர்கள்லாம் கொஞ்சம் பயப்படுவாங்க. பயப்படுவாங்கன்னா இதுமாரி தேவையில்லாத எழுதுறாருன்னு சொல்லி ஒரு இது பண்ணுவாங்க. இப்படியே காலம் போயிட்டு இருக்கு. 2014 அப்புறம் வந்து அதிமுக ஆட்சியில் ஜெயலலிதா அம்மா பற்றி, எடப்பாடி பழனிசாமி பற்றி, தங்கமணி, வேலுமணி, வீரமணி, பல்வேறு அமைச்சர்களை பற்றி ஃபுல்லாக ஆதாரத்தோடு அவங்க ஊழலெல்லாம் வெளியிட்டார் கட்டுரை மூலியமா. அப்பயே அதிகாரி பற்றிலாம் வெளியிட்டார். தலைமைச் செயலகத்தில் இருக்கிற அதிகாரி பற்றிலாம் எழுதிட்டார். தலைமைச் செயலகத்தில் இருக்கிற சங்கம் இருக்கு இல்லையா, அந்த சங்கத்தில் இவரு இருந்தார். அப்போ வேலையில் இருக்கும்போது அந்த பழக்க வழக்கத்தில் தலைமைச் செயலகத்திலையும் சில அதிகாரிகள் இவர் நல்லா க்ளோஸு. காவல்துறையில் இவர் ரிமாண்ட் ஆகும்போது காவல்துறைக்கு இவருக்கு ஒரு சின்ன முரண்பாடு. அடுத்து ரெண்டாவது கைது பண்ணாங்க. அதிமுக ஆட்சியில் இவர் மேலே பல வழக்கு போட்டுருக்கிறாங்க, பல பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டிருக்கு, கைதாகிருக்காரு, வெளியே வந்திருக்காரு. ஏன்னா இப்போ நடக்கிற ஒரு உயிர் பயம், ஒரு ஆஃபீஸ் உடைக்கிறது, வீட்டை உடைக்கிறது, இதுமாரி சம்பவம் அப்போ நடக்கல. கைது பண்ணுவாங்க, ரிமாண்டில் பெயிலில் வெளியே வந்துடுவார், அவ்வளோதான். இப்படி தான் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அதிமுக ஆட்சி அவ்வளோ பிரச்சனையை பேசினார், அவ்வளோ ஊழல் பேசினார், ரொம்ப மோசமாலாம் ஒருமையெல்லாம் பேசியிருக்காரு சில அமைச்சரை பற்றிலாம். 2021 பிறகு திமுக ஆட்சி வந்த பிறகு திமுக ஆட்சி பற்றி ஃபஸ்ட்டு ஒரு வருஷம் எதுவும் குறை சொல்லல, பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அடுத்து தான் இவங்க வந்து உள்ள பஞ்சாயத்திலிருந்து மாநகராட்சி வர என்னென்ன ஊழல் பண்ணுறாங்களோ ஒன்று ஒன்று சொல்ல ஆரம்பிச்சார். இதோட விட்டுருக்கலாம். முதல்வருடைய குடும்பத்தை பற்றி பேச ஆரம்பிச்சார். மருமக என்ன பண்ணுறாரு, எவ்வளோ வாட்ச் வாங்கியிருக்காரு, எவ்வளோ சொத்து வாங்கியிருக்காரு, வெளிநாட்டில் எப்படி முதலீடு பண்ணிருக்காரு, துபாயில் எவ்வளோ வச்சிருக்காரு, யார் மூலியமாக போகுது, ஒன்று ஒன்று அம்பலப்படுத்திட்டு இருக்கும்போது இவரை பற்றி பயங்கரமான காண்டு. அதிமுக ஆட்சியில் வந்து ஊழல் பண்ணும்போது இவர் வெளியிட்டார் இல்லையா, அந்த ஆவணங்கள்லாம் இதே இப்போ இருக்கிற ஒரு ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி அவர்கள், சபரீசன் அவர்கள்லாம் அடிக்கடி சந்திச்சு இவர்கிட்ட சில ஆவணங்கள்லாம் வாங்கி கவர்னர்கிட்ட கொடுத்துருக்காங்க, நடவடிக்கை எடுக்க சொல்லி. இவரே நிறைய ஆவணம் கொடுத்துருக்காரு. அப்போ என்ன பேசப்பட்டது, திமுக கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு இப்படி பண்றாரு சவுக்கு சங்கர் அப்படின்னு சொல்லி பேசப்பட்டது. இப்போ பண்றது அதிமுக கிட்ட இருந்து காசு வாங்கிட்டு பண்றாரு, அதிமுக தான் அவர் சப்போர்ட் பண்ணுது, அதிமுக காரங்க வீட்டில் தான் ஆஃபீஸே வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி இப்போ சொல்றாங்க. சரி, அது உண்மையாக கூட இருக்கட்டும். இவர் சொல்கிற குற்றச்சாட்டு, இவர் சொல்கிற ஆவணங்கள் உண்மையா பொய்யா? உண்மையாக இருந்தால் அந்த சம்மந்தப்பட்ட மீது யார் முறைகேடு பண்ணாலும் நடவடிக்கை எடுத்துகிட்டு போங்க. சம்மந்தப்பட்ட ஆவணங்கள் எப்படி கிடைச்சிது அவருக்கு அப்படின்னு சொல்லி அதை வாட்ச் பண்ணுங்க. எந்த அதிகாரி தொடர்பு இருக்கிறான்னு வாட்ச் பண்ணுங்க. எதை செய்யாமல் யார் ஊழலை அம்பலப்படுத்துகிறாங்களோ அவங்கள போய் இப்படி நெருக்கடி பண்ணக்கூடாது. வழக்கு போடலாம், சிறைக்கு அனுப்பலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஒரு வீட்டை உடைக்கிறது, ஒரு ஆஃபீஸ் உடைக்கிறது, கம்ப்யூட்டருக்கு பொருளெல்லாம் அள்ளிட்டு போகிறது, இதெல்லாம் வந்து தப்பு தானே. இவரும் அதேமாரி சில அதிகாரியோ சில அமைச்சர்களோ உரிமையில் பேசுகிறாரு. அந்த உரிமையெல்லாம் பேசக்கூடாது, அதை நம்ம கண்டிக்கிறோம், அது தப்பு தான். சரி, விஷயத்துக்கு வருவோம். வெப்சைட்டில் ஊழலெல்லாம் அம்பலப்படுத்திக்கிட்டு இருந்தார். 2023 தான் சவுக்கு ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பிக்கிறாரு. யூடியூப் சேனல் ஆரம்பித்து அந்த யூடியூப்பில் நிறையா விஷயம் பேசுகிறாரு. போலீஸ் அதிகாரி இந்த ஆட்சியில் எவ்வளோ மோசமாக இருக்குதுன்னு சொல்லி ஆதாரப்பூர்வமாக எல்லாம் புட்டு புட்டு வைக்கிற அப்படி. இதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் மத்தியிலோ, இளைஞர்கள் மத்தியிலையோ, சில அதிகாரிகள் மத்தியிலையோ, நல்ல அதிகாரி இருப்பாங்களா, இதுமாரி அதிகாரிகள் மத்தியிலாம் பெரிய வரவேற்பு. ஒரு வீடியோ போடுவார போடுவார்னு காத்துக்கிட்டு பார்க்குறாங்க. ஓ, ஆட்சி எவ்வளோ மோசமாக நடக்குதா, ஏன் முதல்ல இதெல்லாம் தெரியாதா அப்படின்னு சொல்லி மக்கள் கொஞ்சம் இவர் மூலியமாகவும் ஒரு 10-20 லட்சம் பேர் இந்த ஆட்சி மீது வெறுத்துட்டாங்க, வெறுப்பு ஏற்பட்டுருச்சு. இதோட மட்டும் இல்லை, உதயநிதி அவர் இருக்கிற தொகுதியெலாம் நிற்பேன், போட்டிடுவேன் அப்படின்னு ஒரு இதில் பேசியிருக்காரு. அப்போ வந்து இவருக்கு ஒரு 10-20,000 ஓட்டு விழுட்டுமே, அப்படி ஓட்டு பிரியும் போது உதயநிதி தோந்துட்டா அது ஒரு சிக்கல். ரெண்டாவது, மருமகன் பற்றி எங்கெங்கெல்லாம் எந்தெந்த நாட்டிலலாம் சொத்து பதுக்கி வச்சுருக்காரு சில ஆதாரங்களையும் விட்டார். ரைட்டு. டிஜிபி விஷயத்தில் கூட என்னென்னா அந்த அரசு நடக்குது, முதல்வர் பார்க்க எதுவும் கொண்டே போகிறதில்ல, அதிகாரிகளே ஒரு 4 பேருக்கு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அதுவும் புட்டு புட்டு வைக்கிற. அப்படி அவர் சொல்கிற மாதிரி தான் நடந்துக்குது. அதனால் சவுக்கு சொல்கிறத அத்தனையும் உண்மைதான் அப்படிங்கிறன்னு ஒரு பெரும்பாலான மக்கள் விரும்புகிற அளவுக்கு ஒரு சொல்கிறதுனால இதனால் ஆட்சிக்கு கெட்ட பேர் டேமேஜ் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி ஆளுந்தரப்பு மூலிமா பர்மிஷன் கேட்டு காவல்துறையை கைது பண்ணதாக தான் நமக்கு வந்த தகவல். இவரை பற்றி ஏற்கனவே லகா நிறுவனங்கிற ஒரு கேஸ் போட்டாங்க, நம்ம மாரிதாஸ் கேஸ் இருக்குது, காவல்துறையிலேருந்து நிறைய கேஸு, அந்த பெண் காவலரை இழிவாக பேசிட்டாருன்னு சொல்லி அது நிறைய கேஸ் இருக்குது. கஞ்சா இவர் காரில் எடுத்துகிட்டு தேனி போகும்போது காரில் எடுத்துகிட்டு போனாருன்னு சொல்லி அது பிடிக்கப்பட்டதாக அந்த கஞ்சா கேஸு, இதுமாரி பல வழக்கு இருக்குது. அதிமுகவில் போட்ட ஒரு 4-5 வழக்கு இருக்குது. அதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஏற்கனவே ஒரு 28 கேஸுக்கு மேலே இருந்துச்சு. இப்போ கைது பண்ணிருக்காங்க இல்லையா, இது மூலிமா அடுத்தடுத்து இன்னும் எத்தனை புது புகார் வருதோ அந்த புகார் மீது வழக்கு பதிவு பண்ணி கிரிமினல் வழக்காக போட்டு குண்டாசு போடலாம் அப்படின்னு சொல்லி காவல்துறை ஒரு திட்டம் போட்டதாக சமூக வலைதளம்லாம் நியூஸ் பரவுது. அப்படி ஒன்று நடந்துச்சுன்னா அதிமுக பிஜேபி சும்மா இருக்காது, எப்படியாவது சவுக்கு சங்கரை வெளியே கொண்டாருன்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் மூவ் பண்ணுவாங்க, காய் நவுத்துவாங்க. ரெண்டாவது இப்போ போலீஸ் கஸ்டடிக்கு சவுக்கு சங்கர் எடுத்துருக்குறாங்க. போலீஸ் கஸ்டடியில் ஏற்கனவே எடுத்து கையை உடைச்சிட்டாங்க, கட்டெல்லாம் போட்டிருந்தாரு, என்னை துன்புறுத்தினாங்க, கண்ணை கட்டிட்டாங்க, காலை கட்டிட்டாங்க, இது மாதிரிலாம் சொன்னார். இது போல் சம்பவம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி இவங்களும் நீதிமன்றத்தில் பேசி நீதிமன்றமும் அவர் வந்து முறையாக நடந்துக்கணும், அவர் எந்த வகையிலையும் சின்ன பாதிப்பு ஏற்படக்கூடாது, அவரை வந்து கட்டாயப்படுத்தி எதுவும் விசாரணையில் இப்படி தான் சொல்லணும் அப்படி தான் சொல்லணும் மிரட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டுக்கிறாங்க. அவர் வீட்டிலேயோ இல்லை ஆஃபீஸ்லேயோ ஏதாவது ரைடுங்கிற பேரில் ஆய்வுங்கிற பேரில் ஏதாவது கண்ணாப்பின்னான்னு பண்ணக்கூடாது, எல்லாத்தையும் வீடியோ எடுக்கணும், வீடியோ எடுத்து 2 பார்ட்டிட்டையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டுருக்குறாங்க. இப்போ இது 2 நாள் கஸ்டடி முடிஞ்சு பார்த்தீங்க. அப்புறம் அவங்க மீண்டும் பெயில் அப்ளை பண்ணுவாங்க. பெயில் வரதுக்கு முன்னாடி புதுசாக இன்னொரு வழக்கு வரும், அந்த வழக்குலையும் ரிமாண்ட் பண்ணுவாங்க. அதுமாதிரி தொடர்ந்து ஒரு 4-5 வழக்கு போட்டு ஒரு குண்டாசை மூவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைச்ச தகவல். இது ஒன்று. ஏற்கனவே ஒரு பேர் 2 குண்டாசு போட்டுச்சு, போட்டு அதை சுப்ரீம் கோர்ட்டை ரத்து பண்ணாங்க. அது போன்ற இதுவும் சுப்ரீம் கோர்ட்டு மூலிமா ரத்து பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு பிஜேபியும் செய்யும், அதிமுகவும் செய்யும். ஆனால் எலெக்ஷனுக்கு சவுக்கு சங்கர் தேவை, இது ஒன்று. ரெண்டாவது, சவுக்கு சங்கருங்க இறந்தால் காவல்துறை அதிகாரிக்கும் இடைஞ்சூர், ஆளுங்கட்சி தரப்புக்கு இடைஞ்சூர், குறிப்பாக முதல்வர் குடும்பத்துக்கு ரொம்ப தொந்தரவாக இருக்கும், எப்படியாவது இவன் உள்ளதான் ஜெயிலில் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க தரப்பு முடிவு பண்ணிட்டாங்க. இந்த 2 தரப்புல நீதிமன்றம் தான் என்ன முடிவு எடுக்குன்னு தெரியல. இது போன்ற அடுத்தடுத்து என்ன நடக்கிறது என்று அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.